Pandian Store சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம pandiyan எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நம்ம saravanan ஐயும் தங்கமயிலையும் ஹனிமூன் போங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கான ஏற்பாடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம pandiyan ஐ தான் செய்கிறாரு. இருந்தாலும் இவங்களுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம senthilுக்கும் kathirுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ saravanan வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் போகல, நம்ம மட்டும் போனால் எப்படி நல்லா இருக்காதே அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனால் thangamayilுக்கு பயங்கரமாக குசி ஆயிடுச்சு. ஏன்னா இதெல்லாமே தங்கமயிலும் அவங்க அம்மாவும் போட்ட பிளான் தானே. ஸோ அது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம தங்கமயிலோட ஆசையில் இடியை இறக்குற மாதிரி நம்ம saravanan என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தம்பிங்க இல்லாமல் நான் மட்டும் எப்படி போகிறது, அவங்களும் ஹனிமூனுக்கு போனால் தான் நல்லாயிருக்கும், நம்ம மட்டும் தனியாக போயிட்டு சந்தோஷமாக இருந்தால் அது எப்படி இருக்கும், நல்லாவே இருக்காது அப்படிங்கிற மாதிரி தங்கமயிலுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. தங்கமயிலுக்கு பயங்கர கடுப்பாயிடுது. இப்போ நம்ம ஹனிமூன் போகிறோமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுறாங்க. இது ஒரு பக்கம் பிரச்சனை போய்கிட்டு இருக்கிறப்ப இங்கே நம்ம பழனியும் வந்து பார்த்திங்கன்னா அது எப்படி 3 பசங்களில் ஒரு பையனை மட்டும் இப்படி பார்த்துக்கிறாரு, மற்ற 2 பையங்களையும் கண்டிக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம gomathi கிட்ட கொளுத்தி போட்டுடுறாங்க. நம்ம ப்ரொமோவிலேயே பார்த்துருப்போம், இதுக்கு முன்னாடி ப்ரொமோவிலேயே நேராக நம்ம gomathi கடைக்கே போயிட்டு pandiyan ஐ உழுக்கு உழுக்குன்னு உழுக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே ஹனிமூன் போகட்டும் அப்படின்னு நம்ம pandiyanும் சம்மதம் தெரிவிச்சிடுறாரு. எனக்கு தெரிஞ்சு இவங்க ஹனிமூன் போகிற மாதிரி போக மாட்டாங்க, ஒரு டூர் மாதிரி போக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.